மைக்ரோசாப்ட் விண்டோஸ் மென்பொருளின் ஃபால்கன் சென்சார் தளத்தில் crowd strike நிறுவனத்தின் அப்டேஷன் நடந்து கொண்டிருந்த போது கோளாறு ஏற்பட்டது. அமெரிக்க, ஐரோப்பிய நாட்டு மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைகள் ரத்து செய்யப்பட்டன. இண்டிகோவின் 192 விமான சேவைகள் ரத்தாயின. விமான வருகை புறப்பாடு விவரங்கள் ஒயிட் போர்டில் எழுதி வைக்கப்பட்டன. போர்டிங் பாஸ் கையினால் எழுதி வழங்கப்பட்டது. உலக வரலாற்றில் இது மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப தோல்வி என்று பதிவிட்டிருந்தார் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க். ஒருவேளை இது ரஷ்யா நடத்திய சைபர் அட்டாக்கா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
மொத்த உலகமும் முடங்கிவிட்டது.
வணக்கம் நண்பர்களே. இந்த உலகளாவிய தொழில்நுட்ப கோளாறு எங்களையும் விட்டு வைக்கவில்லை. இப்ப எங்களவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வழக்கம் போல உங்களை வீடியோ வடிவத்தில் சந்திக்க முடியல. எனவே ஆடியோ வடிவத்தில் சந்திக்கிறேன். மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் இயங்குதள மென்பொருளில் ஏற்பட்ட கோளாறால் உலகம் முழுவதும் தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுகள் நேற்று வெள்ளிக்கிழமை பாதிக்கப்பட்டன. அலுவலகங்கள் ஸ்தம்பித்தன, விமானங்கள் ரத்தாயின, ரயில், வங்கி, பங்கு சந்தை, ஊடக சேவைகள் முடங்கின. அமெரிக்காவில் 512, ஜெர்மனியில் 92, கனடாவில் 21, இத்தாலியில் 45 என உலகம் முழுவதும் நேற்று 1400 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. 3000க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் தாமதமாக இயக்கப்பட்டன. அமெரிக்காவின் United Airlines, Delta Airlines, American Airlines ஆகிய நிறுவனங்கள் விமான சேவைகளை முற்றிலும் நிறுத்தின. பிரிட்டன், ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. பிரிட்டனின் பங்கு வர்த்தகம் தள்ளாடியது. ஐரோப்பிய நாடுகளின் பங்கு சந்தை வர்த்தக நிறுவனங்கள் இயங்கவில்லை. அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளில் வங்கி சேவைகள் பாதிக்கப்பட்டன. ஆஸ்திரேலியாவில் ABC, sky news ஆகிய தொலைக்காட்சி சேனல்களின் ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டன. ஆஸ்திரேலியாவின் டெல்ஸ்ட்ரா தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் வணிக வளாகங்களில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் ஸ்தம்பித்தன. ATM சேவைகள் முடங்கின. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அமெரிக்க, ஐரோப்பிய நாட்டு மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சைகள் ரத்து செய்யப்பட்டன. அமெரிக்காவின் அவசர உதவி எண்ணான 911 சேவையை பயன்படுத்த முடியவில்லை. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர், மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப கோளாறு குறித்து தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறோம் என்று தெரிவித்தார்.
உலக வரலாற்றில் இது மிகப்பெரிய தகவல் தொழில்நுட்ப தோல்வி என்று பதிவிட்டிருந்தார் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க். மொத்த உலகமும் பரபரப்பாக இருக்கும் நிலையில் ஒரு முதியவர் மட்டும் குட்டிச்சுவரில் கூலாக படுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் மீமை எலான் மஸ்க் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அத்துடன் சிரிப்பது போன்ற எமோஜியை பதிவிட்டு கிண்டல் அடித்திருக்கிறார். அதாவது மைக்ரோசாப்ட் கோளாறால் அனைவரும் பாதிக்கப்பட்ட நிலையிலும் எக்ஸ் வலைதளம் எந்த பாதிப்புமின்றி இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். 2021 மைக்ரோசாப்டை விட மேக்ரோஹார்டு சிறந்தது என்று தான் பதிவிட்டிருந்த ட்வீட்டை மீண்டும் பகிர்ந்துள்ளார் எலான் மஸ்க். இந்தியாவில் IndiGo, SpiceJet, Vistara, Air India, Akasa Air நிறுவனங்களின் விமான சேவைகள் ஸ்தம்பித்தன. இண்டிகோவின் 192 விமான சேவைகள் ரத்தாகின. மொத்தமாக இந்தியாவில் 200 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. டெல்லி, மும்பை, சென்னை, கொல்கத்தா, ஹைதராபாத் விமான நிலையங்களில் பயணிகள் அவதியுற்றனர். டெல்லி விமான நிலையத்தில் டிஜிட்டல் பலகைகள் செயல்படாததால் விமான வருகை புறப்பாடு விவரங்கள் ஒயிட் போர்டில் எழுதி வைக்கப்பட்டன. போர்டிங் பாஸ் கையினால் எழுதி வழங்கப்பட்டது. கற்காலத்துக்கே திரும்ப சென்றது போல இருந்தது. மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டிருக்கும் பதிவில், மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடன் தொடர்பில் இருக்கிறோம், பிரச்சனைக்கான காரணம் கண்டறியப்பட்டு விட்டது, கோளாறு விரைவில் சரி செய்யப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். உலகையே ஸ்தம்பிக்க செய்த இந்த தொழில்நுட்ப பிரச்சனைக்கு என்ன காரணம்? அமெரிக்காவை சேர்ந்த crowd strike என்கிற நிறுவனம் மைக்ரோசாப்ட், கூகுள் உள்பட 23,000க்கும் மேற்பட்ட பல்வேறு முன்னணி மென்பொருள் நிறுவனங்களுக்கு இணைய பாதுகாப்பு சேவையை, அதாவது சைபர் செக்யூரிட்டி சேவையை வழங்கி வருகிறது. இந்நிலையில் மைக்ரோசாப்ட் விண்டோஸ் மென்பொருளின் ஃபால்கன் சென்சார் தளத்தில் crowd strike நிறுவனத்தின் அப்டேஷன் நடந்து கொண்டிருந்த போது கோளாறு ஏற்பட்டது. இதனால் விண்டோஸ் மென்பொருளின் குறிப்பிட்ட சில பதிப்பு இயங்குதளங்களில் செயல்படும் கம்ப்யூட்டர், லேப்டாப்புகளின் முகப்பு திரை நீல நிறமாக தோன்றி முழுமையாக முடங்கின. உலகம் முழுவதும் மைக்ரோசாப்ட் அசூர், ஆபீஸ் 365 சேவைகளை பயன்படுத்தும் நிறுவனங்களின் செயல்பாடுகள் முடங்கின. இதைத் தொடர்ந்து மைக்ரோசாப்ட் தெரிவித்திருக்கும் அறிவிப்பு என்னவென்றால், தொழில்நுட்ப பிரச்சனைக்கு முன்னுரிமை அளித்து தீர்வு காண முயற்சி செய்து வருகிறோம். மைக்ரோசாப்ட் 365 சேவையை மீட்டெடுக்க முன்னுரிமை தரப்பட்டு வருகிறது என்று கூறியிருக்கிறது. crowd strike நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி ஜார்ஜ் குட்ஸ் வெளியிட்டிருக்கும் பதிவில், சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கும் தொழில்நுட்ப பிரச்சனைக்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம். இதற்காக நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறோம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சற்று அவகாசம் தேவைப்படும். அதே நேரம் ஆப்பிள் நிறுவனத்தின் மேக் மற்றும் லினக்ஸ் தளத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றார்.
இது குறித்து கருத்து தெரிவித்த சர்வதேச சைபர் பாதுகாப்புத்துறை நிபுணர்கள், 2017 மே மாதம் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் மென்பொருள் மீது வண்ணாக்ரை என்ற வைரஸ் தாக்குதல் நடத்தப்பட்டது. அப்போது 150க்கும் மேற்பட்ட நாடுகளில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கணினிகள், மடிக்கணினிகள் செயலிழந்தன. 7 ஆண்டுகளுக்கு பிறகு அதுபோன்ற சூழல் மீண்டும் உருவாகி இருக்கிறது என்று தெரிவித்தனர். இதற்கிடையில் மைக்ரோசாப்டின் கௌரவ பிராந்திய இயக்குனர் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி வெங்கடரங்கன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். யாரும் அச்சப்பட தேவையில்லை. வங்கி சர்வர் எதுவும் பாதிக்கப்படவில்லை. தரவுகள் திருடப்படவில்லை. crowd strike ஆன்டிவைரஸ் பயன்படுத்துவோருக்கு மட்டும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்யாவில் உள்ள கணினிகள் பாதிக்கப்படவில்லை. இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளன என்று வெங்கட்ரங்கன் கூறியிருக்கிறார். ஒருவேளை இது ரஷ்யா நடத்திய சைபர் அட்டாக்கா? இப்படியும் ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ரஷ்ய ஆதரவு பெற்ற நொபிலியம் என்ற குழு அமெரிக்க அரசின் டிஜிட்டல் உள்கட்டமைப்புகளை குறிவைத்து சைபர் அட்டாக் நடத்தியது. கடந்த மார்ச் மாதம் இதே குழு அமெரிக்க அரசின் ரகசிய தகவல்களை திருட முயன்றது. அப்போது மைக்ரோசாப்ட் மென்பொருட்களில் வைரசுகளை செலுத்தி சைபர் அட்டாக் நடத்தப்பட்டது. இதை மைக்ரோசாப்ட் நிறுவனமும் உறுதி செய்தது. மைக்ரோசாப்ட் மார்ச் மாதம் வெளியிட்ட அறிக்கையில், எங்களது மென்பொருட்களில் வைரஸை செலுத்தி தகவல்களை திருட முயற்சி மேற்கொள்ளப்பட்டது, அதை வெற்றிகரமாக முறியடித்தோம் என்று தெரிவிக்கப்பட்டது. மைக்ரோசாப்ட் விண்டோஸில் சைபர் பாதுகாப்புக்காக crowd strike நிறுவனம் அப்டேட் செய்ததே ரஷ்யாவின் அச்சுறுத்தலை சமாளிக்கத்தான். அதில் தான் தற்போது பிரச்சனை ஏற்பட்டு உலக நாடுகள் கண்விழி பிதுங்கி நிற்கின்றன. இது குறித்து crowd strike வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இப்போது நடந்திருப்பது சைபர் அட்டாக் அல்ல, அப்டேஷன் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே பாதிப்புக்கு காரணம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உலகம் ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டது. கம்ப்யூட்டரும் மென்பொருளும் இல்லாமல் இனி சுழற்சி இல்லை. ஆனால் அது முடங்கி போனால் 90களுக்கு முந்தைய நிலைக்கு போய்த்தான் தீர வேண்டும். அது அத்தனை சுலபம் அல்ல. எல்லா நாடுகளுக்கும் இது படிப்பினை.
ஒருவேளை இது சைபர் அட்டாக்காக இருந்தால் இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன?
ஃபர்ஸ்ட் திங், இது சைபர் அட்டாக்கே கிடையாது அப்படின்னு crowd strike நிறுவனம் தெளிவாக தெரிவித்திருக்கிறது. இது எங்க அப்டேஷன் போது ஏற்பட்டிருக்கிற ப்ராப்ளம், இது எங்களுடைய தொழில்நுட்ப பிரச்சனை, இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ நம்ம அலர்ட் ஆக வேண்டியது அப்படிங்கிறது வெறும் சைபர் அட்டாக் சார்ந்து மட்டுமே அல்ல. சைபர் அட்டாக்கே இல்லாமல் தொழில்நுட்ப பிரச்சனை அப்படின்னு வந்தாலும் மொத்த நாடும் ஸ்தம்பித்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. பாருங்க, நேற்றைக்கு மட்டும் 200 விமான சர்வீசஸ் பாதிக்கப்பட்டு, இந்த 200 விமான சர்வீஸ்ல போகணும்னு நினைச்சவங்களை எத்தனை பேர் எவ்வளவு அவசரமான விஷயங்களுக்கு போகணும்னு நினைச்சிருப்பாங்க. எத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகள்லாம் கெட்டிருக்கும். சில பேருக்கு இந்த விதமான பயணத்தடை மூலமா ஒரு சில பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கையின் போக்கே கூட மாறி இருக்கும். அவங்களுக்கு வந்து அன்னைக்கு இன்டர்வியூன்னு சொல்லப்பட்டிருக்கலாம். சரி, எனக்கு சாயந்தரம் 3 மணிக்கு இன்டர்வியூ டெல்லியிலன்னு இருக்கும். சரி, காலையில பிளைட்டை பிடிச்சி அங்க 3 மணி நேரத்துல போயிடலாம், போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம்னு ஒருத்தர் நினைச்சிருப்பாரு. இப்ப அவர்லாம் என்ன பண்ணுவார்? எவ்வளவு பெரிய ஒரு கிரைசிஸ். அப்படின்னா சைபர் அட்டாக் மட்டுமல்ல, ஒரு தொழில்நுட்ப கோளாறுன்னு இந்த அளவுக்கு ஏற்பட்டாலும் ஸ்தம்பித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. அப்படிங்கிறப்போ எந்த தொழில்நுட்ப கோளாறு வந்தாலும் தப்பிக்கக்கூடிய விதமான ஒரு புதிய தொழில்நுட்பத்தை இந்தியா மட்டுமல்ல எல்லா நாடுகளுமே தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கு. எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேக்கப், எல்லாத்தையுமே நாம் எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டாலும் அந்த தொழில்நுட்ப கோளாறை சரி பண்ணி சரியான தடத்துக்கு கொண்டு வருகிற வரை இன்னொரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்கு தடை இல்லாமல் எல்லா சேவைகளும் நடக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தை நேற்றைக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப பிரச்சனை நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைத்துக்கும் இது வந்து உணர்த்தி இருக்கிறது. ஸோ நம்ம ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல போர்டிங் பாஸ் கையினால் எழுதி கொடுத்துருக்காங்க. கேட்கறப்பே சிரிப்பா இருந்தது. முன்னால அப்படித்தான் நடந்தது. முன்னால நான் சின்ன வயசுல ட்ரெயின் டிக்கெட் வாங்குறப்போ அந்த டிக்கெட்ல கையினால் எழுதி கொடுப்பாங்க. இப்போ அதே இடத்துக்கு போயாச்சு. டிஜிட்டல் போர்டு இல்லை, ஒயிட் போர்டுல எழுதி போட்டிருக்காங்க டெல்லி விமான நிலையத்துல. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதனால நாம முன்னோக்கி போகணும், பின்னோக்கி போகக்கூடாதுன்னா இன்னும் கூடுதலாக யோசிக்க வேண்டியிருக்கு. இப்படி ஏதேனும் ஒன்று ஏற்பட்டால் நாம் என்ன செய்வது அப்படிங்கிற கண்ணோட்டத்துல யோசிச்சு அதற்கு ரெடியா ஒரு ஸ்டாண்ட் பை ஒன்றை எப்போதுமே வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை இந்த கோளாறு நமக்கு உணர்த்தி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.